இருக்குன்னு சொன்னால் அது அந்த சமூகம் அவருக்கு அந்த பெண்ணுக்கு கொடுத்த அங்கீகாரம். இதை இதை புரிஞ்சு கொள்ளாத அஹ், சிந்தனையற்ற மனிதர்களின் சிந்தனைகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவை இல்லையா? அப்ப உண்டு. ரெண்டாவது, ஒரு பெண் இந்த உலகத்தின் மூலப்பொருளே பெண் தான், கருவூலமே பெண் தான், ஒரு மனித வாழ்க்கையின் அடிப்படை முதுகெலும்பே ஒரு பெண் தான். ஒரு வீட்டுல ஒரு பெண்ணுக்கு கொடுக்குற மரியாதை தான் அவர் தன்னுடைய வேலையிடத்திலையும் தனக்கான தனித்துவத்திலையும் கொடுக்க போறார். ஒரு தளத்துல ஒரு பெண்ணுக்கான ஒரு அங்கீகாரம் ஒரு ஒரு மனுஷனால கொடுக்கப்படலைன்னு சொன்னால் அவர் அந்த குடும்ப வாழ்க்கையில எப்படி இருக்கிறார் என்று சிந்திச்சு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்றேன், நான் ஒரு செயல் தான் உன்னை சித்தரிக்கும் நீ யார் என்பது. நான் நல்லவன், நான் நல்லவன், நான் உத்தமன் என்று சொல்றது எல்லாரும் சொல்லிட்டு போகலாம். உன்னுடைய செயல் தான் தீர்மானிக்கும் நீ யார் என்றது. ஒரு தளத்துல ஒரு பெண்ணுக்கான சம உரிமையும் அந்த பெண்ணுக்கான சுதந்திரமும் அந்த பெண்ணுக்கான பேச்சாற்றலும் எங்கு வழங்கப்படுவதோ அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கான தனித்துவமும் பேணப்படும். பெண்ணை மதிக்காத எந்த ஒரு இனமும் இன்றைக்கு விடுதலை பெற்றதாக வரலாறுகளே இல்லை. இன்றைக்கு பிரெஞ்சுக்காரன்னு சொன்னால் பிரெஞ்சுக்காரருக்கு இன்றைக்கு ஏன் இந்த பெண்களுக்கு கூடாத முக்கியத்துவம் கொண்ட புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் ஒரு சமூகத்துல அந்த பெண்ணுக்கான சம உரிமைன்றது எல்லா இடமும் வழங்கணும். என்னுடைய அம்மாவும் ஒரு பெண் தான், என்னுடைய மகளும் ஒரு பெண் தான், என்னுடைய அக்காவும் ஒரு பெண் தான். ஆனால் அவையெல்லாம் சமூகத்துல நல்ல நிலையில இருக்கணும். ஆனால் ஒரு ஒரு சமூகத்துக்கு சேவை செய்யன்ற சிந்தனைக்குள்ள வார ஒரு பெண் வந்து அடக்கப்படுறது, அவர்களுக்கான உரிமையில் மறக்கப்படுறன்றது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். அதுக்காகத்தான் சொல்றோம், இந்த தளம்ன்றது இந்த பெண்களுக்கான சமத்துவம் நேர்மை உள்ளம் கொண்ட அனைத்து அனைவருக்குமான ஒரு தளமாகத்தான் இது இயங்கிக் கொண்டிருக்க போகுது. நல்ல உள்ளம் கொண்ட நேர்மையான உள்ளம் கொண்ட இந்த அக்கா மாதிரி அந்த புள்ள கதைச்சிட்டு போன மாதிரி சிந்தனை கொண்ட அனைத்து உள்ளங்களும் இந்த தளத்துக்கு வாங்கோ. உங்களுக்கான ஆற்றல், உங்களுக்கான திறமை, உங்களுக்கான ஆளுமை பண்புகளை இந்த தளங்களை வெளிப்படுத்துங்கோ. அது ஒவ்வொரு வகையான தளமா இருக்கலாம். நாங்கள் தனியாக அரசியலை மட்டும் கொண்டு போயில சுரேஷ் அண்ணன், அரசியல் சார்ந்த, சமூகம் சார்ந்த, சமூக பொறுப்புகள் சார்ந்த அனைத்து சிந்தனைகளையும் நாங்கள் கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இதை இதை வச்சுக்கொண்டே நாங்கள் பயணிச்சோம்னு சொன்னாலே எங்களுக்கான எங்களுக்கு நூறு பேர் நின்றாலும் அந்த நூறு பேரும் நேர்மையானவர்கள் என்ற முடிவெடுத்துக் கொள்ளுங்க. நானூற்றி ஐம்பது பேர்ல அறுநூறு பேர் நின்றாலும் ஒரு பிள்ளையான இடத்துல அறுநூறு பேர் நின்று என்ன பிரயோசனம், என்னத்தை சாதிக்க போயினோம், என்னத்தை பற்றி கதைக்கணும், என்ன சிந்தனையை செய்ய போயினோம், இந்த சமூகத்துக்கு என்ன நல்ல சிந்தனையை சொல்லி போட்டீங்க? யாராவது ஒரு ஆள் வந்துட்டு சொல்லியிருக்கீங்களா இது வரைக்கும் அந்த சமூக அந்த தளத்துல ஒரு நல்ல சிந்தனை சொல்லப்படணும் ஏதாவது ஒரு சிந்தனையை கொண்டு இங்க யாராவது சொன்னீங்களா? ஏன் சொல்ல முடியல? சிந்தனை எதுவும் சொல்லப்படா சொல்லப்படாத காரணத்தால சொல்ல முடியல. எப்ப பார்த்தாலும் காசு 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 காசு. அந்த தளம் துவங்கப்பட்ட காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் பணம் பணம் தானே ஓடிக்கொண்டிருக்குது. வடிவா யோசிச்சு பாருங்கோ, லண்டன்ல பிரச்சனை, லண்டன்ல காசு சேர்க்கிறாங்க, லண்டன்ல அது சேர்த்தாங்க, இது சேர்த்தாங்கன்ற ஒரு சிந்தனை கொஞ்சம் காலம் ஓடிக்கொண்டிருந்துச்சு. இப்ப இப்ப இப்போ காசு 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 காசு. அப்ப அவன் மூல அதாவது அவன் உள்ளத்தின் செயல் என்ன? பணம். பணத்தை பற்றி சிந்திக்கிற இடத்துல போய் நீங்க நிக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்க நில்லுங்க, தப்பில்லை. நேர்மையாக சிந்தனையாக செயற்படுற பணத்தை பற்றி போய் நில்லுங்க. சரி, பணம் பிரச்சனையை பற்றி கதைச்சு ஏதாவது ஆதாரபூர்வமா நிரூபிச்சு அந்த விஷயத்துக்கு முடிவு கண்டுட்டீங்களா?
ஒரு பிரச்சனையை பற்றி நான் கதைக்க போகக்கூடாது. கதைக்க போனால் அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளையும் அந்த பிரச்சனைக்கான முடிவுகளையும் அந்த பிரச்சனைக்கான ஆர் தவறு ஆர் சரி என்ற சிந்தனைகளையும் சரியாக மக்கள் மத்தியில வந்து கொண்டு வந்து முன்வைக்கணும். காலங்காலமாக ஒவ்வொருத்தரும் கூடி இந்த கதைக்க விடுறதா பிரச்சனைக்கான தீர்வு? பதினாறு வருஷம் பதினேழு வருஷம் ஆஹ் இது அரசியல் செய்கிறன்றீங்கள், தளங்கள் நடத்துறன்றீங்கள், பத்திரிகை ஆசிரியர் இருந்தன்றீங்கள். ஒரு செயலை கொண்டு வந்து மக்களுக்கு நிரூபிங்க. நிரூபிக்காம காலம் வரைக்கும் இப்படியே கதைச்சு கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த தளத்துக்கு போற நீங்கள் தான் பாதிக்கப்பட போறீங்க ஒழிய, இப்ப வரைக்கும் எனக்கு நான் சில சில தளங்களை ஃபுல்லாவே நான் முடக்கிட்டேன். எனக்கு அந்த சம்பந்தம் அந்த அந்த தளங்கள் சம்பந்தமான எந்த தகவலும் வர வேண்டிய தேவை எனக்கு இல்லை. எனக்கு அது தேவையில்லை. நேர்மையற்ற தங்க தளங்கள் தொடர்பாக இப்போ ரெண்டு தளத்தை முடக்கு முடக்கி போட்டு தான் நான் பாருறேன். முறையற்ற தங்களை அடையாளப்படுத்த முடியாத நேர்மையற்ற உள்ளங்களை கொண்டவர்களது எந்த எண்ணங்களும் எனக்கு வேண்டாம். இதால நான் எனக்கு கணவர் டெலிஃபோன் அடிச்சான்னு சொல்லுவேன், எனக்கு இதை பற்றி கதைக்கண்டா எனக்கு டெலிஃபோன் அடிக்காதீங்க. நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனை கொண்டு வந்தால் எனக்கு தொடர் தொடர் தொலை தொடர்படுங்கோ, இல்லாட்டி எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னு சொன்னால் நல்ல எண்ணங்கள் தான் உங்களை நல்ல மனிதர்களாக வாழ வைக்கும். நீங்கள் நேர்மையற்ற எண்ணங்களை மண்டைக்குள்ள போட்டு கொண்டு வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்க எப்படி நேர்மையாக வாழ முடியும்? எப்படி நேர்மையான சிந்தனைகளை சிந்திக்க முடியும்? மாற்றங்கள்ன்றது எங்கள் சார்ந்தது. எனக்கு தான் நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன குடிக்கணுன்றது என்னுடைய சிந்தனையை பொறுத்தது. நான் எந்த புத்தகத்தை படிக்க வேணும், எந்த பேப்பரை பார்க்க வேணும், எந்த பேப்பர் எனக்கு எந்த தளம் இன்றைக்கு எனக்கு அறிவுற்றான தளமாக இருக்குன்னு சிந்திக்க வேண்டிய பொறுப்பு யாருக்குரியது? எனக்குரியது. நான் தானே அதை சிந்திக்க வேணும். காலங்காலமாக வரைக்கும் தளத்தையும் தவறு செய்கிறவர்களையும் நாங்கள் குறை சொல்லி கொண்டிருக்காமல் நாங்கள் மாற்றங்களை உருவாக்குவோம். பெண்களுக்கான சுதந்திரத்தை கொடுப்போம், பெண்களுக்கான தனித்துவமான அடையாளங்களை கொடுப்போம். எங்களோட சேர்ந்த ஒரு உறவு தான் அவ அந்த சகோதரிகளும் அந்த அந்த சகோதரிக்கான சரியான அங்கீகாரத்தை நாங்கள் கொடுப்போம். மற்ற நான் ஏற்கனவே பல ஒரு தளத்தில் நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன் என்னை பற்றி. இப்போ இந்த தளத்தை நான் சில விஷயத்தை சொல்றேன். நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு குறிப்பாக மூன்றாம் கால மூன்றாம் மாத காலப்பகுதியில நான் தப்பியோடி இலங்கை அரசாங்கத்தில் சரணடைஞ்சு கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு தடுப்பு தடுப்பு காவலின் பின் தான் நான் வெளிநாடு வந்து சேர்ந்தேன். நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தேசம் தேசியம் என்ற எந்த விதமான சிந்தனைக்கு நான் ஆட்ப அதாவது போய் நின்றது கிடையாது. ஏன் நின்றது கிடையாதுன்னு சொன்னால், இன்றைக்கு நான் சரணடைஞ்சனோ அன்றையிலிருந்து எனக்கான குற்ற உணர்வு, நான் இனி அதை பற்றி கதைக்கிறதுக்கும் விமர்சிக்கிறதுக்கும் அந்த விடயங்களை நான் அந்த மக்களுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு செல்றதுக்கும் எனக்கு தகுதி இல்லை என்ற முடிவுக்கு வந்தபடியா நான் ஒதுங்கி போயிருந்தேன். இன்றைக்கும் அரசியல் ரீதியான சிந்தனைக்கும் சமூக ரீதியான சிந்தனைக்கும் தான் நான் பாரு. நான் ஒரு பொய்யான முகத்தை காட்டிக்கொண்டு இறுதி வரைக்கும் நின்று நான் என்னுடைய மக்களை பாதுகாத்து கொண்டு கடமை செய்து முடிச்சு வந்தேன் என்று சொல்லி நான் எங்கேயுமே நான் முன்வைக்கல என்னுடைய குற்றச்சாட்டு, என்னுடைய என்னுடைய தத்துவத்தை. வெளிநாட்டுக்கு வந்தா பிறகும் நான் மாவீரர் நாளுக்கு மட்டும் இங்கு உருவாக்கப்பட்ட ஆரம்ப கால எங்களோட தேசத்துல உருவாக்கப்பட்ட மாவீரர் நாளுக்கு மட்டும் நான் சென்று கொண்டு வரேன். இதை தவிர ஒரு பொய்யான தகவலை கொடுத்து பொய்யான எண்ணங்களை கொடுத்து இந்த சமூகத்தை நான் ஏமாற்ற வேலை. இன்றைக்கு நான் புலம் தேசத்திலையும் வடகசியம் உண்மைக்கு மாறான பொய்யான விஷயங்களை சொல்லி சமூகத்தை காலங்காலம் வரைக்கும் ஏமாற்றி கொண்டிருக்காங்க. வெளிப்படையான எண்ணங்களை சொல்லி இந்த சமூகத்தை மாற்றத்துக்கான, இந்த சமூகத்துக்கு சரியான சிந்தனையை சொல்றதுக்கான தளங்களை உருவாக்குங்கோ, இல்லாட்டி சிந்தனைகளை உருவாக்குங்கோ, இல்லாட்டி விரட்டி விட்டுட்டு யதார்த்தமான வாழ்வியலுக்கு சென்று வாழ கேட்டுக்கொள்ளுங்க. இன்றைக்கும் சில சில இடங்களை விமர்சனங்களை கொண்டு வாரீங்கள் என்றால் நான் அடையாளத்தோட தான் வந்துறான், எனக்கான அடையாளம் இன்னதுதான். இப்ப நான் என்னுடைய முகத்தை காட்ட வேண்டிய தேவை இருக்குது. சில சில பேருடைய தனிப்பட்ட ஆலோசனையும் சில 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 உண்மையான ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களையும் வச்சுக் கொண்டுதான் நான் இன்றைக்கு என்னுடைய முகப்பட முகப்படத்தை மாற்றி இருக்கிறேன். என்னில நான் எந்த அரசாங்கத்தின் புலனாய்வுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்த விதமான விலையும் போகையில நான் இருந்த முகாமில் தடுத்து வைக்கப்பட்ட காலங்கள்ல தடுத்து வைக்கப்பட்ட எவராவது ஒருவர் ரகுராமண்ண ஒரு ஆளை காட்டி கொடுத்தவர் இன்னென்ன வேலை செய்தவர் என்று சொல்லி நிரூபிக்க முடியுமோ, இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த தரத்துக்கு நீங்க தாராளமா வந்து எனக்கு முன்னாலே தகவலை சொல்லிட்டு போங்க. சும்மா சும்மா முகம் காட்டாத ஊடகங்களை வச்சுக்கொண்டு தேவையற்ற எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மக்கள் மத்தியில விதைக்காதீங்கோ. ஒருத்தரை பற்றி அது எவரா இருக்கட்டும், இந்த தேசத்துக்காக பாடுபட்டவையா இருக்கட்டும், பாடுபடாதவையா இருக்கட்டும், இந்த தேசத்துக்காக துரோகம் செய்தவையா கூட இருக்கட்டும், ஆதாரபூர்வமான எண்ணங்களை முன்வையுங்கோ. அதுதான் இந்த சமூக நலன் சார்ந்த சிந்தனைகளுக்கு என்றுமே அது நல்ல ஒரு விடயமாக இருக்கும். பொய் என்ற ஒரு விடயத்துக்கையும் உண்மைக்கு மரம்பான விடயத்தை நீங்க கற்றுக்கொள்ள கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட குடும்பமும் நிச்சயமாக ஒரு பொய்யான குடும்ப வாழ்வில தான் வாழுவீங்க. நிறைய பேர்.
நன்றி ராவணன்.
நன்றி.
இவ்வளவு விஷயத்தை சொல்வது.
வணக்கம் ரகுராம். வணக்கம் வணக்கம். நான் இன்றைய தான் உங்களோட கதைக்கிறேன்.